பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். நமது இனிமையான இன்ட்ராடே சேனலில் பணம் பத்தும் செய்யும் என்ற ஒரு புதிய தொடர் அடுத்த வாரத்திலிருந்து வர இருக்கிறது. கொஞ்சமும் கலப்படமில்லாமல் முழுக்க முழுக்க பணத்தினாலேயே கட்டமைக்கப்பட்ட பங்குச்சந்தை வர்த்தகத்தின் தன்மைகளை இந்த துறையில் ஈடுபட்டிருக்கும் அனைவருக்கும் மிக மிக எளிமையாகவும் யதார்த்தமாகவும் புரிய வைக்கும் முயற்சியாக எதிர்வரும் பதிவுகளில் இடம்பெறும் கருத்துகள் அமைய வேண்டும் என்ற முனைப்புடன் தொடங்கப்படும் இந்த தொடர் பங்குச்சந்தையில், அதிலும் குறிப்பாக தினவணிகத்தில் சாதிக்க நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் மிகச்சிறந்த புரிதலையும் வழிகாட்டலையும் வழங்குவதோடு மட்டுமல்லாமல் தினவணிகத்தில் தொடர்ந்து சிறப்பாக வர்த்தகத்தை மேற்கொண்டு வரும் நம் இனிமையான இன்ட்ராடே குருகுல மாணவர்களின் தினவணிக புரிதலை மேலும் மெருகூட்டி லைவ் மார்க்கெட்டில் இன்னும் அதிகப்படியான சிறந்த தினவணிக முடிவுகளை எடுத்து வருமானத்தை பெருக்கிக் கொள்ளவும் இந்த தொடர் பேருதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கை வார்த்தைகளோடு பணம் பத்தும் செய்யும் என்ற தொடரில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.